பத்து பாயிண்ட் அடிச்சுட்டு போயிருவீங்க டக்கு டக்குன்னு. அந்த இடத்த விற்கிறதுக்கு ஒரு பரிகாரம் கேட்டாங்க. ஒருத்தவங்க வந்து இடத்த விற்கணும் அப்படின்னா ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் சொல்றேன். கண்டங்கத்திரி விதையை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தக்காளி ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல நாலு தக்காளி எடுத்துக்கிட்டாலும் சரி, பாவக்காய் ஒரு பாவக்காய் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா நாலு பாவக்காய் எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுடைய பூமியில நீங்க எந்த இடத்த விற்கிறதுக்கு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நாலு மூலையிலையும் இந்த கண்டங்கத்திரி விதையை போடணும். போட்டுட்டு அந்த தக்காளியை கட் பண்ணி அந்த கண்டங்கத்திரி மேலையும் போடணும், விதை மேலையும். பிளஸ் பாவக்காய் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாவக்காயும் கட் பண்ணி அந்த விதை மேலையும் அந்த தக்காளி மேலையும் போட்டுட்டு எனக்கு இந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு நேரா வந்து அவங்க குலதெய்வ கோயில போய் சாமி கும்பிட்டாலும் சரி, இல்ல பக்கத்துல இருக்கிற சிவன் கோயில போய் சாமி கும்பிட்டு வந்தாலும் சரி, கரெக்டா அவங்க எப்ப இந்த பரிகாரத்தை செய்யறாங்களோ அன்னையிலேருந்து ஒரு மண்டலம்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா பன்னெண்டு நாள்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா இருபத்தோரு நாள்னு எடுத்துக்கலாம். இந்த நாட்கள்ல அவங்களுடைய இடம் வித்து போயிருமானா கண்டிப்பா வித்துரும். செக் பண்ணி பாருங்க.